கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை உபாகமம் அதிகாரம் இருபத்தி ஆறு வசனம் பத்தொன்பது. நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும், நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாயிருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மை கர்த்தர் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்க பண்ணுவேன் என்றும் வாக்கு பண்ணியுள்ளார். அவர் வாக்கு மாறாத தேவன். நம்மை அவர் சிறந்திருக்க பண்ணுவார். உபாகமம் இருபத்தி ஆறு பதினெட்டு பத்தொன்பது வசனங்களில் கர்த்தரும் உனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு சொல்லி இருக்கிறபடி நீ என்னுடைய கட்டளைகளை எல்லாம் கை கொண்டால் எனக்கு சொந்த ஜனமாயிருப்பாய் என்றும், நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும் நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாயிருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றான் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் அவருடைய கட்டளைகளை கை கொண்டால் நாம் அவருக்கு சொந்த ஜனமாயிருப்போம். சகல ஜாதிகளை பார்க்கிலும் கர்த்தர் நம்மை புகழ்ச்சியும் கீர்த்தியும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்வார். வாக்கு பண்ணின தேவன் உண்மையுள்ளவர். ஆனால் நாம் அவருக்கு உண்மையுள்ளவர்களாய் இருக்கின்றோமா? அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொள்கின்றோமா? அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து நாம் வாழ்கின்றோமா? அவர் ஒருவரே நமக்கு தேவனாயிருக்கிறாரா? அல்லது உலகத்தையும் உலகத்தில் உள்ள காரியங்களையும் பார்த்து அதற்கு அடிமைகளாகி அதை சார்ந்து அதில் பிரியப்பட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை சிந்தித்து நம்மை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் எதில் குறைவுள்ளவர்களாக இருக்கின்றோம் என்பதை ஆராய்ந்து பார்த்து நம்மை நாம் பரிசுத்தப்படுத்துவோமானால் நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமுள்ளதாயிருக்கும். நாம் சமாதானத்தோடு வாழ முடியும். கர்த்தர் ஒருபோதும் வாக்கு மாறாதவர். அவருக்கு நாம் கீழ்ப்படிந்தால் அவர் நிச்சயமாக நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். ஆகவே நாம் அவருடைய கட்டளைகளை கை கொண்டு வாழ்வோம். வேத வார்த்தைகளை கருத்தாய் தியானித்து அதன்படி நாம் வாழும்போது கர்த்தர் நம்மை நிச்சயமாக சிறந்திருக்க பண்ணுவார். ஆகவே நம்மை சீர்படுத்தி நம்முடைய குறைகளை மாற்றி நாம் பரிசுத்தமாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அதை கை கொண்டு வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்மை விட்டு விலகாதபடிக்கு உம்மிலே நிலைத்திருந்து கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ நீர் உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.